சாமுண்டீஸ்வரி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. எல்லா பிரச்சனையும் வந்து கூடிய சீக்கிரம் தீர்ந்து இந்த குடும்பம் நல்லபடியாக வந்து இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக பாட்டிக்கிட்ட வந்து ஃபோன் கால் வருது. ஏன்பா விருமன்லேருந்து எல்லாரும் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க, டேட்டு ஒன்றும் சரியாக சொல்லலைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சரி பாட்டி நான் திருப்பி உங்களை ஊருக்கு வந்து கூட்டிகிட்டு வருவேன். என்ன சொல்கிற? ஆமாம், ஒரு விசேஷம் வந்து வச்சுருக்கோம். அதுவும் நம்ம ராஜராஜனுக்கும் சாமுண்டேஸ்வரிக்கும் கல்யாண நாள் வருதுல்ல, அதை செம கிராண்டியராக வந்து கொண்டாட போகிறோம். வெய்ப்பா வெய்ப்பா அடுத்தடுத்த வந்து ஃபங்க்ஷனாக வச்சு நம்ம ஊரும் சரி நம்ம சொந்தமும் சரி சந்தோஷமாக இருக்கணுங்கிற மாதிரி பேசிட்டு வச்சிடுறாங்க ஃபோனை. ஒரு பக்கம் கார்த்தி வந்து வீட்டுக்கு வராங்க. அத்தை உங்கள் கல்யாண நாளை கொண்டாடிடலாம் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் பெரிய மண்டபத்தில் வச்சு. எதுக்கு மாப்பிள்ள வீண் செலவு, அதெல்லாம் ஒன்றும் வேணான்னு சொல்லி தடுக்கிறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. என்ன அத்தை நம்மக்கிட்ட இல்லாத பணமா? அது மட்டும் இல்லாமல் பணத்துக்காக நம்ம பெரிய இடத்துல இருக்கோங்கிறத ஆடம்பரத்துக்காக பண்ணணும்னு சொல்லலை. சொந்த பந்தமாக இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி வரதுன்னா எத்தனை பேர் வருவாங்க. அப்படி இருக்கும்போது அடுத்தடுத்தது நம்ம வீட்டில் நல்ல காரியம்லாம் நடக்கும்ல, மனசுக்கும் ரிலாக்ஸாக இருக்கும். உங்களுக்கு ஃபங்க்ஷன் வந்து பண்ணி பார்க்கறதுல உங்களை விட பசங்க ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அம்மாவுக்கு ஃபங்க்ஷன் பண்ணி பார்க்கணுன்னு ஆசை இருக்கா இல்லையா? ஆ இருக்கு இருக்குங்கிற மாதிரி துர்கா ரேவதி எல்லாரும் சொல்கிறாங்க. நான் மட்டும் பேசினா இப்படி எல்லாரையும் வந்து பேச வைக்கிறாங்க. சரி மாப்பிள்ள நான் ஒத்துக்கிறேன், யாருக்காகவும் இல்லை, நான் உங்களுக்காக மட்டும்தான் ஒத்துக்கிறேன். ஆமாம் இவ்வளோ நேரம் நாங்கள் எல்லாரும் பேசினோம், எங்களுக்காக ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க, ஆனால் மாப்பிள்ளையை விட்டு கொடுக்காம பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரும் கேட்குறாங்க. நீங்கள் வேற, ஆனால் உங்களை விட ஒரு படி மேலே தான் மாப்பிள்ளை. ஏன்னா நான் இருக்கும்போதும் சரி, நான் வெளியூருக்கு போயிட்டாலும் இல்லை எங்கேயாவது உங்களை விட்டுட்டு போயிட்டாலும் மாப்பிள்ளை நல்லபடியாக உங்களை பார்த்துப்பாரு. அவரை நான் என் பையன் போல தான் பார்க்குறேன்னு சொல்லி விட்டு கொடுக்காம வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல மயில் வாகனம் வந்து யோசிக்கிறாங்க, நிச்சயம் என்னைக்காவது ஒரு நாள் கார்த்தி சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் தெரிய போகுது. அப்படி தெரிஞ்சிச்சுன்னா அத்தை என்னெல்லாம் பேசுவாங்கன்னு சொல்லி யோசிச்சு பார்க்குறாங்க. என்ன சிரிக்கிறீங்க, எப்படி இப்போ விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க? அதுவே உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா சாமுண்டேஸ்வரி எப்படி யோசிப்பாங்கன்னு தான் நினைக்கிறீங்க. எப்படி கார்த்தி? இல்லை நான் சும்மா கேட்டேன், நீங்களே வந்து உளறிட்டீங்க, பார்த்துக்கங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கும் ஏன் நிலமை தான் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்ன கவலை, ஏன் சகல மிகப்பெரிய கோடீஸ்வரரே, அப்புறம் என்னப்பா எனக்கு கவலைங்கிற மாதிரி அந்த இடத்துல மயில் வாகனம் வந்து சொல்கிறப்ப, ஓ அந்த ஆசை வேற இருக்கா, சரி சரி நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம ராஜராஜன் இருக்காருல்ல, அவரும் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாரு.
நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்குறேன். இந்த கல்யாண நாள் நல்லா கிராண்டியராக வந்து கொண்டாட போகிறோம், எல்லா சந்தோஷம்தான். என்னோட ஆசையை வந்து நிறைவேற்றுவியா? மாப்பிள்ளையோட ஆசையை வந்து நிறைவேற்றுறல்ல, இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு. சரி சொல்லுங்கள், நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அது என்னவா இருந்தாலும் நிறைவேற்ற வேண்டியது என்னோட கடமை. ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடணுங்கிறீங்களா? போட்டுடலாம். இல்லை ஊரையே வந்து ஃபங்க்ஷன் கூப்பிடணுங்கிறீங்களா? கூப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த ரெண்டு விஷயமும் நடக்கட்டும், ஆனால் எங்கள் அம்மா வரணும், அதான் என்னோட ஆசைங்கிற மாதிரி நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து கேட்குறாங்க. இந்த ஒரு நல்ல நாளில் எங்கள் அம்மா வந்து நம்ம ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்குமா, நம்ம பரமேஸ்வரி அம்மாவை கூப்பிடலாமா அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறீங்க? உங்களுக்கு வேணால் அவங்க பரமேஸ்வரி அம்மாவாக இருக்கலாம், ஆனால் எனக்கு அத்தையெல்லாம் கிடையாது. ஏம்மா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? ஆல்ரெடி நம்ம வீட்டுக்கு ஏகப்பட்ட வாட்டி வந்திருக்காங்க, நம்மளை ஆசீர்வாதம்லாம் பண்ணியிருக்காங்க, தயவு செஞ்சு அவங்க வந்தால் நல்லா இருக்கும்னு ரேவதியிலேருந்து எல்லாரும் நம்ம அப்பாவுக்கு விட்டு கொடுக்காம வந்து பேசுகிறாங்க. ஓ, இப்போ பரமேஸ்வரிக்கு நம்ம வீட்டிலேயே ஆதரவு அதிகமாயிடுச்சா? இப்படியே பேசிகிட்டு இருந்தீங்கன்னா பரமேஸ்வரி பாட்டி வர மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா இந்த ஃபங்க்ஷனுக்கே நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, மாமா விடுங்க மாமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கஞ்சாடையில் வந்து பேசும்போது, சரிம்மா உனக்கு என்ன விருப்பமோ அதை மட்டும் செஞ்சால் போதும். ஏன்னா இந்த ஃபங்க்ஷனே நடக்கலைன்னா நம்ம பசங்கள்லேருந்து எல்லாரும் வருத்தப்படுவாங்க. அதுக்கு நான் வந்து என்னாலேயே வருதுன்னா நிச்சயம் எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இருப்பினும் பரவாயில்ல, எல்லாரோட சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு நம்ம ராஜராஜன் வந்து கார்த்தி பேச்சை வந்து கேட்டுட்டு அப்படியே வந்து நிற்கிறாங்க. சரி அந்த இது இருக்கட்டும், இன்னொரு வாட்டி பாட்டி வரணும் தாத்தா வரணும் யாராவது ஏதாவது பேசுனீங்க அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த ஃபங்க்ஷன் நடக்காது, பார்த்துக்கங்க. இது என்னோட ஃபங்க்ஷன், நான் தான் வந்து முடிவு பண்ணணும் நடக்கணுமா வேணாமான்னு. இப்படியெல்லாம் பேசாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற பசங்களும் நம்ம கார்த்தியும் வந்து பேசினோன்னே, சரி மாப்பிள்ள என்ன பண்ணுறது, என்னை கடுப்பேற்றுறாங்களே, அவங்கள பார்த்தாலே எனக்கு ஆகலை. அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாரும் வந்து நெருங்கனமான சொந்தமாக ஆகணும்னா எப்படி, அவங்க பண்ண விஷயம்லாம் என்னால் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க அம்மாவோட ஃபோட்டோவை பார்த்து நம்ம பரமேஸ்வரியை பார்த்து ஃபீல் பண்ணுறாங்க. ராஜராஜன், அம்மா நீ இங்கே தான் இருக்க, இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு, அது எல்லாம் என்னோட தப்பு தான். ஆனால் சாமுண்டீஸ்வரி மனசு அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கு. ஏன்னா நம்ம குரு ஊருக்கு வந்திருக்கோம், கிராமத்துக்கு வந்திருக்கோம், எல்லாம் ஒத்துமையாக பழகியிருக்கோம். அவள் பழகியெல்லாம் மறந்துட்டு நம்மள எல்லாரும் ஒரே குடும்பம்னு ஆசைப்படுவான்னு நினச்சேன். நிச்சயம் அந்த ஃபங்க்ஷனுக்கு உங்களை கூப்பிடுவான்னு நினச்சேன், ஆனால் கூப்பிடவே மாட்டா, இன்னமும் பகையாக தான் நினைக்கிறாங்கிற விஷயத்த எனக்கு நல்லாவே வந்து உணர்த்திட்டாமா. நான் என்னமா பண்ண போகிறேன் உங்களை பார்க்காம. இருபத்தைந்தாவது ஆண்டு கல்யாண நாளை செமையாக கொண்டாடணும்னு கார்த்தி வந்து சொல்கிறாங்க.
அதையெல்லாம் கேட்கறதுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் இந்த கல்யாண நாள் ஆனது எனக்கு எப்படிம்மா சந்தோஷத்தை கொடுக்கும்? நீங்கள் இல்லாதப்ப அப்பா வரணும்னு ஆசைப்பட்டேன், நீங்களாவது இருக்கணும்னாவது நினைப்பேன். ஆனால் சாமுண்டேஸ்வரி இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி சோகமாக நிற்கிறப்ப மயில் வாகனமும் நம்ம கார்த்தியும், பாத்தியா எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர், எல்லாத்தையும் விட்டுட்டு சாமுண்டேஸ்வரியை கல்யாணம் பண்ணாங்க. அவங்க அப்பா சின்ன செஞ்ச தப்புனால முடிவை வந்து மாற்றி சொல்லிட்டாங்க. சாமுண்டேஸ்வரி அம்மா மேலே பழி போடுற மாதிரி ஆயிடுச்சு. கடைசி நேரத்தில் இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிரே பார்க்கல. இப்போ அவ்வளோ கோடி பணத்தை விட்டுட்டு இங்கே வந்து இருக்காப்புல. சாமுண்டேஸ்வரியும் பெரிய கோடீஸ்வரங்களாம் ஆனாலும் நிம்மதின்னு ஒன்று வேணும் இல்லை கார்த்தி அப்படின்னு சொல்லும்போது, நிச்சயம் இது எல்லாம் கரெக்டு தான், நம்ம பேசுவோம், நம்ம ரெண்டு பேரும் தான் ஆறுதலாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. வந்த உடனே அப்படியே பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. மாமா விடுங்க மாமா, பரமேஸ்வரி பாட்டியை வர சொல்லிடலாம், மாப்பிள்ள வர சொல்லலாம், முக்காடு போட்டுட்டு கூட்டத்தில் ஒரு ஆளாக நிற்கலாம். ஆனால் சபையில் எங்கள் ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணணும், அது எங்கள் அம்மான்னு சொல்லி ஊர் உலகத்துக்கெல்லாம் வந்து தெரியப்படுத்தணும்னா அது நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நிச்சயம் நடக்கும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, என்ன நம்புங்கன்னு சொல்லி கார்த்தி சொல்கிறாங்க. நீங்கள் சொன்னால் செஞ்சிருவீங்க மாப்பிள்ள, ஆனால் நான் ஆசைப்பட்ட விஷயம் என்னால் முடியவே மாட்டேங்குது, அதுதான் எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது, நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஒவ்வொரு வாட்டியும் போராடி சாமுண்டேஸ்வரி மனசை வந்து மாற்ற முடியுமா முடியாதா, எங்கள் அம்மா வருவாங்களா இல்லை எங்கள் அம்மா மண்டபத்தில் வந்து விடமாட்டாளான்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சே வந்து நான் கஷ்டத்தில் வந்து இருக்கேன், இதுக்கு ஒரு விடிவு காலமே கிடையாதாங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. சரி மாப்பிள்ள, உங்களை தான் நான் மலை போல் நம்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன பண்ண போகிறேன்னு அப்படின்னு சொல்லி இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் சந்திரகலா வந்து கேட்குறாங்க. ஓ, இப்படியெல்லாம் திட்டம் போட்டிருக்கீங்களா, அப்போனா ஃபங்க்ஷன் நடக்கிற டேட்டும் நம்ம பரமேஸ்வரி பாட்டி ஊர்லேயும் ஃபங்க்ஷனை வந்து ஒன்றா வச்சிடலாம், அப்படி பண்ணால் நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுவீங்க? இங்கே கார்த்தி வந்து பரமேஸ்வரி பாட்டியை வர சொல்லுவானா, இல்லை அவங்க ஊரில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு கார்த்தி போவானா? நிச்சயம் பிரச்சனை மேலே பிரச்சனை தான், நான் நினச்சது காரியம் இந்த வாட்டியாவது நடக்கும்னு சொல்லி நம்ம சந்திரகலா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.